Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் இந்த இந்த முழு மாதத்தையும் இவ்வளவாய் நேசித்து நம்மை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த ஆண்டினுடைய ரெண்டு மாதத்தை கிருபையாக நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்றுகிறார், பலப்படுத்துகிறார். அவருடைய வார்த்தை கொண்டு அவர் நம்மை ஆசீர்வதித்து வருகிறார். காரணம், அவர் நம்மை நேசிக்கிறார். கைவிடாத கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். லூக்காவின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு ஒரு உவமையை சொன்னார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாம் சோர்ந்து போவதை விரும்பாதவர். அல்லேலூயா. காரணம், அவர் சோர்ந்து போகாத தேவன். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் பலவிதமான சோர்வுகள் நம்மை தாக்கி கொண்டிருக்கலாம், வேதனைகள் தாக்கி கொண்டிருக்கலாம், சில காரியங்கள் நம்மை சோர்வுக்குள்ளாக்கியிருக்கலாம், நமக்கு நாமே சில சோர்வுகளை கொண்டு வந்திருக்கலாம். நம்முடைய வார்த்தையினாலே, நம்முடைய பாவ சூழ்நிலையினாலே, குற்ற மனசாட்சியினாலே சில சோர்ந்து போகிற நிலைமை, அது மற்றவர்களாலே, நம்மை சுற்றி இருக்கிறவர்களாக, நம்முடைய வேலையினுடைய பாரத்தின் நிமித்தம் நாம் எந்தெந்த விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற காயங்கள், இழப்புகள், தனிமைகள், இன்னும் பல விதத்திலே பிசாசுடைய சூழ்நிலைகளிலே நாம் சோர்ந்து போய் ஜெபிக்க முடியாமல், வேலை செய்ய முடியாமல், குடும்ப உறவிலே பலனடைய முடியாமல், கர்த்தருக்கு சாட்சியை வாழ முடியாமல், உண்மையாக இருக்க முடியாமல் பல விதத்திலே நாம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் பாருங்கள், இன்றைக்கும் உங்களையும் என்னையும் பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக கர்த்தர் நம்மை கொண்டு வர விரும்புகிறார். மோசே என்ற தேவ மனுஷனை குறித்து பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமான கூட்டம் விரோதித்து வந்த பொழுது கர்த்தர் சொன்னார், கன்மலையின் மேல் ஏறி அங்கே நீ மலை உச்சியிலே ஜெபம் பண்ணு என்று சொன்னார். ஆகவே மோசே போய் கையை உயர்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது சோர்ந்து போகிறார். ஊரும் ஆரோனும் என்ற அவனோடு கூட இருந்த தேவ பிள்ளைகள் கைகளை தாங்குகிறார்கள். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நம்மை தாங்கி நடத்துகிறார். தேவ பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது. பயப்படாதிருங்கள். ஜெபிக்க ஜெபிக்க சோர்ந்து போகாமல் ஜெபிப்ப கர்த்தர் நமக்கு உதவி செய்து ஜெயம் கொடுப்பார். வீட்டுக்குள்ளாக ஒரு வேதனையோடு, பிள்ளை பாக்கியம் இல்லாமல் காணப்பட்டவள் அன்னாள். ஆனாலும் அந்த வேதனையின் மத்தியிலே ஒவ்வொரு நாளும் துக்கம் பாடுகள் மத்தியிலே கடைசியாக அவள் ஜெபிக்க ஆரம்பிக்கிறாள். அவளுக்குள்ள இருக்கிற சோர்வுகள், காயங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாம் மாறி கர்த்தரிடத்திலே வெகு நேர விண்ணப்பம் பண்ணி அவரிடத்திலிருந்து பதில் பெற்று பிள்ளையின் ஆசீர்வாதத்தை பெறுகிறாள். உங்களை சுற்றிலும் உங்கள் வீட்டுக்குள்ளும் பக்கத்து சூழ்நிலையிலும் அல்லது வேலை செய்கிற இடத்திலும் அல்லது யாரிடத்திலிருந்தாவது எந்த பாதிப்பு, காயங்கள், வேதனைகள், துக்கங்கள் வந்தாலும் தேவ சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சகலத்தை மாற்றி விடுவார். அல்லேலூயா. பாருங்கள், கல்வாரியிலே கர்த்தர் தாமே நமக்காக ஜெயம் எடுக்கும்படிக்கு சோர்ந்து போகாமல் பாடுகளை ஏற்றுக்கொள்வதற்கு கல்வாரி சிலுவையிலே எல்லா விதத்திலும் அவர் செய்து முடிப்பதற்கு கெத்செமனேயிலே ஜெபிக்கிறார். கெத்செமனே ஒரு பெரிய ஜெயத்தின் அடையாளமாக இருக்கிறது. ஜெபமே ஜெயம் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் அங்கு பார்க்க முடியும். இயேசுவை போல நாம் ஜெபிக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு தைரியம் கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிற நம்முடைய பலவீனங்களில் ஆவியானவர் உதவி செய்கிறார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? எந்த சோர்வில் இருந்தாலும் எந்த பலவீனத்தில் இருந்தாலும் கர்த்தருடைய பலன் இப்பொழுது நம்மை தாங்கி ஜெபிக்க வைக்கும். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம்ப்பா. சோர்ந்திருக்கிற ஒவ்வொருவரை குறித்து நீர் அறிந்திருக்கிறீரப்பா. சோர்வுக்கான காரணங்களை அறிந்திருக்கிறீரப்பா. அந்த காரணங்களிலிருந்தெல்லாம் விடுதலையாக்கி உமக்காக எழும்பி நிற்க, சாட்சியாய் நிற்க, வெற்றியோடு வாழ, இன்னும் எல்லா சோர்வுகளின் மேல ஒரு வெற்றியை காண இப்பொழுது மோசேவை போல, அன்னாளை போல, உம்மை போல ஜெபிக்கிற ஒரு பலனை கர்த்தர் கொடுப்பீராக. இப்பொழுது ஆண்டவரே, ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஒரு வல்லமை கடந்து வருவதாக. வியாதி நிமித்தம், பலவீன நிமித்தம், பாவ சோதனைகள், குற்ற மனசாட்சி நிமித்தம் சோர்ந்திருக்கிற ஆண்டவரே, பற்றாக்குறை நிமித்தம், வேலையில்லாத நிமித்தம், ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையில அடிக்கடி வருகிற யுத்தங்கள், பலவீன நிமித்தம் ஜெபிக்க முடியாமல் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் சோர்விலிருந்து இப்பொழுது விடுதலையாக்குவீராக என்று ஜெபிக்கிறேன். எந்தெந்த விதத்திலே ஆண்டவரே காயங்கள், பாரங்கள், நெருக்கங்கள் மத்தியில் இருக்கிற ஒவ்வொருவரையும் இப்பொழுது விடுதலையாக்கி பரிசுத்தாவின் அபிஷேகத்தோடு ஆதி அப்போஸ்தலர் காலத்திலே இறங்கின அந்த வல்லமையின்படியே ஆண்டவர் சீஷர்கள் ஜெபித்தபடியே இப்பொழுது ஒரு வல்லமை இறங்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கி ஆசீர்வதியும். சோர்ந்து போகாதபடி தொடர்ந்து ஜெபிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் நாம் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க கர்த்தர் உதவி செய்வார். ஆமென்.